போட்ட போறாங்க சீமா போய துவரா எப்பா எங்களை வீட்டில இருந்து போக உனக்கு எப்படி மட்டு வந்தது அயோயோ அந்த மோசத்தார உனக்கு எப்படி பயிர் போனாத்துக்கு ஓயா ராஜா ஓயா சிவனே ஜீவனு ஓயப்பா நீ பஸ்ஸில் சேர்த்து இருந்தால் கூட மாட்டியாடா என் ராஜா நீ நின்றுதான் தரப்பா வருவேன் நீ தூக்க கண்ணில் பொம்பளை மேலே விழுந்து உதவு வாங்குவேடா ராஜா உனக்கு எப்படி buat apa? buat apa dia? buat dia? buat mah? itu nambah muku, nambah sedih. buat apa? itu nambah mukul, nambah sedih. apa pak. Jika kamu meletakkan ini di bawah, kakak

பிளான் எடுத்தா அது நிறுத்தினாங்களோ இல்லையா குடுக்குன்னு ஓடியாராம் இவன் எதுக்கு ஓடியாரான்னு பார்த்தா என்ன கேட்குறான் இறங்குன ஒன்று எங்கே சோறு போடுறாங்கன்னு கேட்டானே சோறு எங்கே போடுறாங்கன்னு ஓடியாராம் பழக்குது ஐயோ நாட்டுக்காரங்கையே தனியாக கறி எடுத்து அந்த வீட்டில் சாப்பாடு நாங்கம்மா சொன்ன தாமசம் தான் ஆளுக்கு முன்னாடி போக உக்காந்திங்கிறோம் எல்லாருக்கும் தலைவாழை இலை போட்டாங்களேடா இன்னைக்கு உனக்கு இலை போடுறேன் அம்மா ஏழை சின்ன சின்ன இலையாக்குதுன்னு கையை ஊட்டிக்க பெரிய இலை எடுத்தாந்து போட்டாங்க அண்ணகுத்தியில அழகா சாப்பாடு வாரி வைக்கிறாங்க இமாங்கத்துக்கு பத்தலம்மா இமாங்கத்துக்கு பத்தல அந்த அண்ணன் கூடியோடு சாப்பாடு வாரி கொட்டிக்கணும் சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு ஐயோ ஐயப்பன் மாலை போட்டு வந்தான் பொழுது கறி குழம்பு இல்லையா அனுப்பி ஆகறான்பரு பக்கத்து பக்கத்தில கறி குழம்பு குழம்புக்குதுமா அதை பார்த்த உடனே தெம்பழை உக்கா நல்ல மம்கில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி புட்டு குண்டுபுட்டு மம்கில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்களே எடுத்து காராமணி கோதரா மாதிரி கோதனான அய்யோயோ இவன் சாப்பிடத்துக்கு தான் கோதனானு யார் ராஜா வே

நான் மங்களம் உழவு ஐயோ நாலாவது சாப்பாடுக்கு ரசம் அடுத்தவங்க கூட்டணும் ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்துல உப்பு இல்லப்பழுது உப்பு எடுத்தாரான அம்மா கொடுக்கணும்னு உள்ள போனாங்க தேங்காய்ச்சிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு கரண்ட் வர வரைக்கும் கம்மனு உக்காந்து இருந்தான் இன்னும் அய்யோ எங்க வயிற்றுல மம்பி வச்சு காட்டும் இவன சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலமாவை வாரி போட்டுக்கிறாங்க ய ராஜா இந்த பாவி நான் வந்து புதுசோல ஆயிரம் படிக்கிறாங்க ஏ ஓ பாவி நான் வந்த புதுசுல நான் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுதும்மா தேமா தான் சாப்பிட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி பத்து இருந்தேன் வைத்து இடம் தென்ன இடம் எங்கேயும் கிடைக்கல நான் சும்மா இருக்க கூடாதா இந்த பாவி நான் வந்த菩சில 나 வாடலீலே பேன菩சில பைட்ட கரக்கச்ச வழி தெரியாத வாடலீலே பேணட்டம்மா பக்கத்துல பத்தற நம்ம சம்மாக்க கூடாது நம்ம சம்மா படிக்க கூடாது ஆ அத தோரப்பரும்

அது தோரம் பறப்பன்னே இந்த போட் ஒரு பாடி ஆச்சு இதுக்கு மேல பாடி ஆ ஆனி பாடியா நெஞ்சு வந்து போறப்ப